நண்பர்களே, இந்த வருஷம் மழை பெஞ்சதுக்கு அப்புறமா மானாவாரி நிலங்கள் மெஜாரிட்டி காட்டனா மெய்ஸா அப்படிங்கிறத விவசாயிகள் சூஸ் பண்ணுவாங்க. பொதுவாக இந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் 2 to 3 இயர்ஸாக வந்து cotton சாகுபடி அப்படிங்கிறது, paruthisagupadi அப்படிங்கிறது ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அதில் எந்த மாற்றுக்கிறதும் கிடையாது. ஸோ ஈவன் ஆந்திரா, தெலுங்கானா தான் ஹையஸ்ட் ஏக்கரேஜாக வந்து cotton அதிகமாக வரும். அதுக்கப்புறம் வந்து செகண்டரி வந்து கர்நாடகா வரும். மூணாவது தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வரும். சவுத் இந்தியாவில் இந்த 3 ஸ்டேட்டு தான் லார்ஜஸ்ட் cotton ப்ரொடியூசர்னு சொல்லுவோம். ஸோ நம்ம தேர்ட் லார்ஜஸ்ட் பிளேஸில் தான் இருக்கும். ஸோ சவுத் இந்தியாவோட பர்டிகுலர்லி வந்து நமக்கு முன்னாடி ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வந்து வைகாசி கடைசிக்கே வந்து நமக்கு ஆந்திராலையும் கர்நாடகாலையும் சீசன் ஸ்டார்ட் ஆகிடும், தெலுங்கானா ஸ்டார்ட் ஆகிடும். இந்த வருஷம் அங்கேயே வந்து பருத்தி வந்து பெருசாக சொல்லிக்கிற அளவுக்கு போகலை அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை கூட. மழை நிறைய வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து முன்னாடி மழை நிறையா பெஞ்சிருச்சு அப்படின்னா பருத்தி நடுவோம். இல்லை முன்னாடி மழை பெய்யாமல் லேட்டாக போகுது அப்படின்னா நம்ம சோளம் நடுவோம். இதுதான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் இந்த டைமில் பருத்தி விவசாயம் பண்ண போகிற விவசாயிகளுக்கு உண்மையுமே ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பருத்தி விவசாயம் அப்படிங்கிறது மற்ற ஸ்டேட்டில் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஈவன் தமிழ்நாடு ஆல்சோ இந்த வருஷம் பருத்தி வந்து பெருசாக போகுமா அப்படின்னு தெரியல. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பக்கத்தில் பருத்தி வந்து பறிக்கிறதுக்கு ஆள் கூலி செலவு இருக்குது. போன 2 வருஷங்களில் பெருசாக விலை வைக்காமல் போனது ஒரு பெரிய மைனஸ். இன்னொன்று பார்த்தோம்னா ஆப்போசிட் இருக்கக்கூடிய பயிர் cotton. காட்டனை பொறுத்த வரைக்கும் ஹையஸ்ட் ஏக்கரேஜில் cotton வந்திருக்கு, செலவு கம்மி, ப்ரைஸ் ஓரளவுக்கு ஸ்டேபிளாகவே மெயின்டைன் ஆகுது. 18 ரூபாலேருந்து 23 ரூபா வரைக்குமே போயிட்டு இருக்கிறது ஒரு பெரிய மைனஸும் கூட. ஸோ இதனால் பருத்தி விவசாயம் ரொம்பவே வந்து குறைஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பயிர் வச்சிருக்கீங்க அப்படின்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் பருத்தி விவசாயத்தை சூஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் இப்பயே வந்து 85 ரூபா டு 90 ரூபா வரைக்கும் பருத்தி போயிட்டு இருக்கு. என் கெஸ்ட்டு கரெக்ட் அப்படின்னா அறுவடையில் கண்டிப்பாக வந்து நம்ம தை மாசி டைமில் அறுவடை இருக்கும் பொழுது டெஃபினட்டாக வந்து 85 ரூபாய்க்கு குறையாது, 120 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உருவாகும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்து கிடையாது அப்படிங்கிறது தான் இந்த இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன். நீங்கள் வந்து பயிர் வச்சிருக்கீங்க, பருத்தி விவசாயம் போகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இந்த வருஷம் பருத்தி விவசாயத்தோட விலை அப்படிங்கிறது 80 ரூபா டு 100 ரூபா வரைக்கும் போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. இது ஒரு சின்னதாக ஒரே ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா, இந்த டைமில் வந்து இந்த அமெரிக்காவோட வரி விதிப்புனால வந்து வெளிநாடுகள் உற்பத்தி ரொம்பவே வந்து ஸ்ட்ராங்காக இது போயிட்டுருக்கு. ஸோ அதனால் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஏற்பட்டாலே தவிர அந்த ரீசனை தவிர மற்றபடி இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் ஃபோர்காஸ்ட் இடங்களை பார்க்கும்பொழுது 80 ரூபாய்க்கு குறையாது. தென் ஹையஸ்ட்டாக மேக்ஸிமம் 100 ரூபாய் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுல இது மூலமாக நான் விவசாயிகள் சொல்லி ஆசைப்படுறேன். நீங்கள் பருத்தி விவசாயம் பண்ணீங்க அப்படின்னா தாராளமாக துணிஞ்சு பண்ணுங்கள். உங்கள் பகுதியில் ஏன் நிறைய இடங்களில் பருத்தி விவசாயம் பண்ணுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, ஒன்று மலைப்பகுதிகளாக இருக்கும், அங்கே காட்டுப்பன்னி தொந்தரவு அதிகமாக இருக்கும். நீங்கள் மக்காச்சோளம் வச்சோம்னா காட்டுப்பகுதியில் வந்து அதிகமாக மக்காச்சோளம் பிடுங்கி சாப்பிட்ரும், அதை வந்து முட்டி கீழே தள்ளிவிடும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் வந்து நம்ம பருத்தி வைக்கும்போது அந்த மாதிரி பிரச்சனை வராது. அதுக்காக தான் நிறைய நிறைய காட்டு பகுதி ஒட்டிய பகுதிகளில், வன ஏரியாவுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகமாக வந்து பருத்தி விவசாயம் போவாங்க. ஸோ நீங்கள் பருத்தி விவசாயம் பண்ண போகிறீங்கன்னா டெஃபினட்டாக இந்த வருஷம் பருத்தி விவசாயத்தை சூஸ் பண்ணுங்கள். நல்ல விலை இருக்குது அப்படிங்கிறத இது மூலமாக சொல்லி ஆசைப்படுறேன்.